ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா கதிர் காதல் வந்து ரகுராமுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சு. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கதிரோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம கதிருக்கு. டேய் நாளைக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணலான் இருக்கோம்டா, தனாவோட ஃப்ரெண்டு தாண்டா எனக்கு மனைவியாக போகிறான். அவங்க வீட்டில் வந்து சம்மதம் சொல்லலை, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போகிறோம். நீயும் தனாவும் சேர்ந்து தாண்டா எங்கள் கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தி வைக்கணும். அவ்வளோதானே, சரி பண்ணிட்டா போச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே தனாவோட ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. ஆன்ட்டி தனா எங்கே இருக்காங்க, நான் தனாவை பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே தனா மாடியில் இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நாளைக்கு நானும் கதிரோட ஃப்ரெண்டு வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் எங்களுக்கு உதவி செய்யணும், சாட்சி கையெழுத்து வந்து போடணும், தயவு செஞ்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? இதில் என்ன இருக்குது, நல்லபடியாக வந்து கல்யாணத்தை நாங்கள் பண்ணி வச்சிடுறோம், கரெக்டாக வந்துடுவீங்கள, வேறு யார்கிட்டையும் நாங்கள் பேசலை, நீங்கள் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே இதில் என்ன இருக்குது, கடைசி நேரத்தில் அப்பா வரல, அப்பா விட மாட்டேன்ட்டாங்கன்னு சொல்லிடாதடி, என்னோடய வாழ்க்கை, சரி நான் வந்துடுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே தனா எங்கேயோ ப்ராக்டிஸ் கிளம்புற மாதிரி வெளியில் வந்து போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து கதிரோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா கிளம்புறியா இல்லையா? வந்துடுறேன்டா வந்துடுறேன்டா, சீக்கிரம் வாங்கடா, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான்டா எங்களுக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. தனா அங்கே என்றானா அவன் ரொம்ப வந்து அவசரப்படுத்திக்கிட்டு இருக்கான். நீ என்ன ப்ராக்டிஸ்க்கு வந்து போறியா? இன்றைக்கி கல்யாணம் இருக்குது உன்னோட ஃப்ரெண்டுக்கும் என்னோடய ஃப்ரெண்டுக்கும், நம்ம தானே சாட்சி கையெழுத்து வந்து போடணும். நான் ப்ராக்டிஸ்க்கு போகிறேன்னு சொன்னால் தான் எங்கள் அப்பா எந்த விதத்துலையும் சந்தேகப்படாமல் வந்து போக விடுவாங்க, இல்லாட்டி கஷ்டம்தான். சரி நீ ஏதாவது சொல்லு, நான் வாசலில் வந்து வெயிட் பண்ணுறேங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து நம்ம கதிர் மாட்டுக்கு வெளியில் வந்து போயிட்டு வெயிட் பண்ணுறாங்க. அப்பா எனக்கு கொஞ்சம் அவசர வேலை நிறையா இருக்குப்பா, நான் போயிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நானே வந்து கொண்டு போய் விடுறேன். இல்லைப்பா நீ வந்தால் காரியமே கெட்டு போயிடும். என்னாச்சு? இல்லைப்பா என் ஃப்ரெண்டு வந்து வாசலில் வெயிட் பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ப்ராக்டிஸ்க்கு வந்து போகிறதுனால ஒத்துமையாக இருப்போம்ப்பா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நிச்சயம் வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் கற்றுப்போம் அப்படின்னு சொல்கிறியாமா. சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா என்னண்ணா தனாவை தனியாக அனுப்புகிற, தனாக்கு என்னென்ன விருப்பமோ அது செஞ்சு கொடுக்கறது தான் என்னோடய கடமையே, தனா போயிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி தனா பார்த்து போயிட்டு வான்னு சிவராமன் சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. கதிர் வந்து ஒரு தெரு தள்ளி நிற்கிறாங்க. கதிர் வண்டியில் ஏறுறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு வந்து வந்துடுறாங்க. நம்ம கதிரும் தனாவும் சீக்கிரம் வந்துட்டிங்களாடா, எப்போதும் வந்து பொண்ணு மாப்பிள்ளை தான் வரத்துக்கு லேட் ஆகும், ஆனால் நீங்கள் வரதுக்கு தாமதம் வந்து பண்ணுறீங்க, சீக்கிரம் எல்லா ஏற்பாடும் உள்ளே வந்து பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லும்போது, பண்ணிக்கிட்டே இருக்கோம்டா சார், இவங்க தான் சார் சாட்சி கையெழுத்து வந்து போட போகிறாங்க, இவங்களோட கார்டெல்லாம் கொடுங்கன்னொன்னே அப்படியே அந்த கார்டெல்லாம் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் வந்து யதார்த்தமாக வந்து அந்த வீட்டில் தான் இருக்காங்க போல இருக்கு. ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு ஃபைலெல்லாம் செக் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்க அந்த இடத்துக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக என்னது கதிர் தனா போல தெரியுது, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்கன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜாக பண்ண போகிறாங்க, ஒன்றும் புரியலையே. அப்படி கல்யாணம் பண்ணாங்கன்னா நிச்சயம் வந்து இதை வச்சு ரகுராமுக்கு நம்ம ஆப்பு வைக்க வேண்டியதான். என் பொண்ணு அந்த வீட்டில் வாழ வேண்டியது, ஆனால் சீனுவை நம்பி நம்பி என் பொண்ணு இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல அந்த பொண்ணு எங்கே வரா ஏது வரான்னு தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் ஒரு வாட்டி சீனுவும் மாயாவும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி கடைசி நேரத்தில் வந்து உண்மையெல்லாம் மாறி போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வேக வேகமாக வந்து விசாரிக்கிறாங்க நம்ம மகாலிங்கம். இவங்க ரெண்டு பேரும் யார், யாருக்கு கல்யாணம், சாட்சி கையெழுத்து போட வந்திருக்காங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாட்டையும் வந்து தெரிஞ்சிருச்சு. ஓ அப்படியா, நம்ம ஏதாவது யோசித்து தப்பு பண்ணுறதை விட நம்ம புவனேஸ்வரி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவோன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அம்மாடி, லட்டு மாதிரி ஒரு விஷயம் வந்து கிடச்சிருக்கு, நிச்சயம் இதை வச்சு ரகுராம் குடும்பத்தை அசிங்கப்படுத்திடலாம். தனா போகிற போக்க பார்த்தா கதிரை வந்து காதலிக்கிறான்னு தான் நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க, கதிரை காதலிக்கிறாளா? கதிர் மட்டும் தனாவை ஏற்றுக்கிட்டா, தனா கதிரை ஏற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் மாயாவும் சீனுவும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்காமல் போயிடும். ஓ, இதில் இவ்வளோ பெரிய விஷயம்லாம் இருக்கா? ஆமாங்க, இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குது. இப்போ என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்லுங்கள், அதை வச்சு தான் என்னால் திட்டம் போட முடியும். நீங்கள் என்னமோ பெரிய பிரச்சனைங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஆமாம்மா, அப்படி தான் தெரியுதே. கதிரும் தனாவும் இன்னொரு ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க, சாட்சி கையெழுத்து போட போகிறாங்க. அந்த பொண்ணோட பேர் என்னன்னு சொல்லுங்கள். நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களா இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் நான் ஃபோன் அடித்து இது மாதிரி நான் ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அந்த பொண்ணு என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. பேரெல்லாம் பூங்கோதாங்கிற மாதிரி சொன்னேன். பூங்கோதை, பூங்கோதையா? ரகுராம் குடும்பத்து வீட்டு பக்கத்து வீட்டில் தான் பூங்கோதைன்னு இருக்கா, தனாவோட ஃப்ரெண்டாச்சு. அப்படியா, சரி சரி, நீங்கள் எதுக்கும் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க, அப்போ தான் இதை வச்சு நம்மளால் ஆணித்தனமாக வந்து பேச முடியும். இந்த கல்யாணம் நல்லபடியாக வந்து முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க கையெழுத்து போட்டாங்களா இல்லையான்னு எல்லா விவரமும் தெரிஞ்சதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் சொல்லணும்னு. எதுக்கும் ஃபோட்டோ ஆதாரம் எடுத்துப்போன்னு சொல்லிட்டு மகாலிங்கம் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க. டக்குன்னு வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இல்லைம்மா, யாரோ ஒருத்தவங்க ஃபோட்டோ எடுத்த மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு. என்ன இவன் இவ்வளோ புத்திசாலியாக இருக்கான்னு சொல்லி அங்கேருந்து வேக வேகமாக ஓடுறாங்க. வெளியில் வந்து பார்த்தா யாரையும் காணோம். உடனே செவருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிருக்காங்க நம்ம மகாலிங்கம். இங்கேருந்து ஓடவும் முடியாது, ரொம்ப தூரமாச்சே, பார்த்தா பிடிச்சிருவான். இப்போ என்ன பண்ணுறது, இவங்கிட்டெல்லாம் வந்து பார்த்து பயப்படுற மாதிரி ஆயிடுச்சே நம்ம நிலமையெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது வேக வேகமாக வராங்க. அந்த செவுத்துக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. அச்சச்சோ, இவ்வளோ கிட்டக்க இருக்கான், ஒரு அடி முன்னாடி வச்சு நின்னா நம்ம இங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோங்கிற விஷயத்த வந்து பார்த்துருவான். என்ன பண்ணலான் இருக்கிறப்ப, டேய் சீக்கிரம் வாடா, கையெழுத்து போடணும்டா, கூப்பிட்றாங்கடா, எங்கேயும் போயிடாதடா அப்படின்னு சொல்லும்போதே இல்லைடா வரண்டான்னு சொன்னோன்னே, சே யாரோ ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு, தனா கிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து நம்ம கதிர் மாட்டுக்கு திருப்பி வராங்க. அம்மாடி ஃபோட்டோ வந்து எடுத்து அனுப்பிச்சி வச்சுட்டேன், ஆனால் கடைசி நேரத்தில் வந்து கதிர் என்னை வந்து பார்த்துருப்பான், பார்க்கல பார்க்கல, சூப்பர், இந்த விஷயத்தை நம்ம வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க.
பூங்கோதன்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்களோட அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம புவனேஸ்வரி, உங்கள் வீட்டு பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாணம், வாழ்த்துக்கள். என்னம்மா சொல்கிறீங்க, ஏன் பொண்ணு கல்யாணமா? நான் ஒன்றும் மாப்பிள்ளையெல்லாம் பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் பார்க்கலங்க, ஆனால் உங்கள் பொண்ணு பார்த்துட்டாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க அவங்க. என்னம்மா சொல்கிறீங்க, ஏன் பொண்ணு பார்த்துட்டாளா? ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் 10:30 to 11:30 முகூர்த்த நேரத்தில் சூப்பராக வந்து கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் வந்து போக வேணாமா? கல்யாணம் பண்ணுறது பெரிய இடத்து குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் தலைமை தாங்குறாங்க. யாருமா அது? நம்ம ரகுராம் குடும்பம் தான். ரகுராம் பொண்ணு தனா இருக்கால்ல, அவள் தான் சாட்சிக்கு எழுத்து போட போகிறாளாம். அங்கே இருக்கிறவங்க பார்த்து எனக்கு ஃபோன் அடித்தாங்க, நீங்கள் ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, ஊருக்குள்ளே என்னென்னலாமோ வந்து பேசிகிட்டு இருப்பார் தத்துவம் தத்துவமாக நம்ம ரகுராம். ஆனால் அவர் வீட்டிலேருந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆப்பு வைப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, பார்த்து கொஞ்சம் உஷாராக வந்து நடந்துக்கங்கன்னு. ஓ, இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா, நிச்சயம் ரகுராமனா சும்மா விட மாட்டேன், இப்பயே போய் ரகுராம் கிட்ட நியாயம் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ரகுராம் கிட்ட நியாயம் கேட்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் உங்கள் பொண்ணுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வந்து நீங்களாம் பார்த்து வைக்கணும்னு சொன்னீங்க, கடைசியில் என்ன ஆக போகுதுன்னு தெரில, அதுவும் கொஞ்சம் யோசிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து இருக்காங்க. இது மாதிரி என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஏதோ கல்யாணங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல, மாப்பிள்ளை யார் என்ன ஏதுன்னு விசாரிங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. இந்த பக்கம் கல்யாணம் நடக்குதா இல்லையான்னு தெரில, சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ரகுராம் தான். அவங்க ஆமாம் உங்கள் பொண்ணு தான் வந்து மாலையும் கழுத்துமா இருக்காங்க, நான் சொன்னால் யாரும் நிப்பாட்ட மாட்டாங்கன்னு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க. ரகுராம் கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு வந்து ரகுராம் வந்து என்ட்ரி கொடுக்கும்போது தனா, கதிர் அப்புறம் அந்த ரெண்டு ஜோடிங்க இருக்கிறத பார்த்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சு ரகுராம் வந்து மாதம் வந்து கத்த போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த உண்மையெல்லாம் தெரியுமா இல்லையான்னு.